Thaiveedu ஜனவரி மாத இதழ் 2023. தன்னியக்கி வாகன செலுத்துகை. எழுத்துருவாக்கம் சுப்ரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. ஆங்கில திரைப்படங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள் போன்றவற்றில் மனிதரின் உதவியின்றி இயங்கும் வாகனங்கள் பற்றிய சித்தரிப்புகளை வியப்புடன் கொண்டாடி மகிழ்ந்த தருணங்கள் நினைவுக்கு வருகின்றதா? இலங்கையில் 80களின் கடைக்கூற்றில் ஒளிபரப்பு செய்யப்பட்ட நைட் ரைடர் என்ற ஆங்கில தொலைக்காட்சி நாடகத்தில் இவ்வாறான ஒரு காரினை பார்த்த நினைவுகள் இன்றும் பசுமையாக பதிந்துள்ளது. அந்த கதையின் நாயகன் பிறப்பிக்கும் கட்டளைகளை முழுமையாக ஏற்று செயற்படும் என்பதுடன் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் அந்த கார் தொழிற்படும். இந்த கற்பனை சித்தரிப்பு தற்பொழுது மெய்ப்பட்டுள்ளது. தற்பொழுது தானியங்கு அடிப்படையிலான வாகன உற்பத்தி குறித்த ஆய்வுகள் மிகவும் உயர்ந்த மட்டத்திலே காணப்படுகின்றது. சாரதியின்றி வாகனம் செலுத்தக்கூடிய சாத்தியம் என்ன? அவ்வாறான உற்பத்திகளின் நன்மை தீமைகள் என்ன என்பது பற்றிய ஒரு சிறிய தேடலாக இந்த பக்தி அமையும் என எதிர்பார்க்கின்றோம். வாகன உற்பத்தி தொழிற்துறையின் புதிய இலக்குகளின் முதன்மையானவற்றில் ஒன்றாக தன்னியக்கி வாகன செலுத்துகை கருதப்படுகின்றது. தன்னியக்கி அடிப்படையிலே வாகனங்களை ஓட்டுவது தொடர்பிலே பல வாகன உற்பத்தி நிறுவனங்கள் பல்வேறு மட்டங்களில் ஆய்வுகளை முன்னெடுத்து வருகின்றன. தன்னியங்கி வாகன செலுத்துகை அல்லது தன்னியக்க வாகன ஓட்டுதல் என்பது சாரதியின் உதவியின்றி தானியங்கு அடிப்படையில் வாகனம் செலுத்தப்படும் முறைமையை குறிக்கின்றது. மனித சாரதிகளின் ஒத்துழைப்புடனும் ஒத்துழைப்பு ஏதுமின்றியும் வாகனங்கள் இவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றன. உலகின் முதல்நிலை வாகன உற்பத்தி நிறுவனங்களான டெஸ்லா, வோல்வோ, மெர்சிடிஸ், அவுடி போன்ற பல வாகன உற்பத்தி நிறுவனங்கள் பூரண தன்னியக்கி அடிப்படையிலான வாகன செலுத்துகையை மேற்கொள்ளக்கூடிய வாகன உற்பத்தியை முன்னெடுப்பதில் தீவிர முனைப்பு காட்டி வருகின்றன. அநேகமான கார் உற்பத்தி நிறுவனங்கள் தானியங்கு அடிப்படையிலான பல்வேறு அம்சங்களை ஏற்கனவே கார்களில் உள்ளடக்கி உற்பத்திகளை மேம்படுத்தி கொண்டு வருகின்றன. எந்தவொரு மனித தலையீடுமின்றி சுயமாக வாகனங்கள் செலுத்தப்படக்கூடிய கட்டமைப்பினை வடிவமைப்பதற்கு அனைத்து கார் உற்பத்தி நிறுவனங்களும் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. தன்னியக்கி வாகன செலுத்துகை அல்லது தன்னியக்க வாகன ஓட்டுகை பற்றிய தெளிவினை பெற்றுக்கொள்வதற்கு அதன் 5 பிரதான கட்டங்கள் பற்றிய புரிதல் எமக்கு இன்றியமையாததாகின்றது. பூச்சிய கட்டம், தன்னியக்கமற்ற நிலை. இன்று வீதியிலே பயணிக்கும் மிக பழைய வாகனங்கள் மட்டுமே இந்த வகையீட்டிலே உள்ளடக்கப்படுகின்றது. இந்த வாகனங்களில் மனித சாரதியொருவர் பூரண கட்டுப்பாட்டை மேற்கொள்கின்றார். வாகனத்தை ஓட்டும் அனைத்து விதமான செயற்பாடுகளினதும் கட்டுப்பாடு சாரதியின் கைகளில் காணப்படும். சில சந்தர்ப்பங்களில் இந்த வகை வாகனங்களில் அல்லது கார்களில் தானியங்கு எச்சரிக்கை கட்டமைப்புகள் காணப்படலாம். எனினும் அவை தொடர்பிலான இறுதி தீர்மானம் எடுக்கும் பொறுப்பு மனித சாரதிக்கே உண்டு என்பது குறிப்பிடத்தக்கது.
அதாவது இந்த வகை வாகனங்களின் பூரண கட்டுப்பாட்டாளர் சாரதியாகவே காணப்படுகின்றார். கட்டம் 1 சாரதி உதவி. முதலாம் கட்ட தன்னியக்கி வாகன செலுத்துகையானது குறிப்பிட்ட ஒன்றிரண்டு அம்சங்கள் தானியங்கு அடிப்படையிலே கட்டுப்படுத்தப்படும். அதாவது வாகனத்தின் நெறிப்படுத்தி ஸ்டீரிங் வீல் அல்லது வாகனத்தின் வேகம் போன்றன தொடர்பிலே குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் இந்த தானியங்கு பொறிமுறை தொழிற்படுகின்றது. இந்த கட்டத்திலும் வாகனத்தின் சாரதியே வாகன செலுத்துகை குறித்து பூரண பொறுப்பினையும் ஏற்றிருப்பார் எனவும், பாதை கண்காணித்தல், தானியங்கு பொறிமுறைமை செயலிழந்தால் உரிய நடவடிக்கை எடுத்தல் உள்ளிட்ட முக்கிய தொழிற்பாடுகள் அனைத்தும் சாரதியின் கைகளில் தங்கியுள்ளது. கட்டம் 2 பகுதியளவான தன்னியக்கம். தற்போதைய புதிய வாகனங்கள் அனைத்திலும் இந்த பொறிமுறைமை காணப்படுகின்றது. வாகனத்தின் பல்வேறு தொழிற்பாடுகளையும் ஒன்போர்ட் கம்ப்யூட்டர் கட்டமைப்பு ஒன்று கட்டுப்படுத்தும். நெறிப்படுத்தி வாகனத்தின் வேகம் உள்ளிட்டவற்றை கட்டுப்படுத்துதல், மனித சாரதி எஞ்சியுள்ள வாகன செலுத்துகையின் இயங்காற்றல் பணிகளை சாரதி மேற்கொள்வார். பாதையை மாற்றுவது, அபாயங்களை கண்காணித்தல், வீதி சமிக்கைகளுக்கு துலங்குதல், வளைவுகளில் ஓட்டுதல் உள்ளிட்ட முதன்மை கருமங்கள் சாரதி செயற்படுத்துகின்றார். கட்டம் 3 நிபந்தனையுடனான தன்னியக்கம். புதிய வாகனங்களில் இந்த கட்டத்தை கொண்ட வாகன செலுத்துகை கட்டமைப்பு எதிர்காலத்தில் பொதுவாக காணப்படும் சாத்தியங்கள் காணப்படுகின்றன. அதிக அளவிலான தன்னியக்கி பொறிமுறையை இந்த மூன்றாம் கட்டம் கொண்டிருக்கும். வாகனம் செலுத்துகையில் காணப்படும் முக்கிய அம்சங்கள் அனைத்தும் பெரும்பாலும் தானியங்கு அடிப்படையில் காணப்படும். இந்த நிலையில் ஏதேனும் அவசர சந்தர்ப்பங்களில் சாரதி ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. வாகனத்தின் தன்னியக்கி செலுத்துகை பொறிமுறையானது வாகனத்தின் வேகம், நெறிப்படுத்தி என்பனவற்றை கட்டுப்படுத்தக்கூடிய கட்டமைப்பினை கொண்டுள்ளது. கட்டம் 4 கட்டுப்படுத்தப்பட்ட பூரண தன்னியக்கம். மெய்நிகர் புவியியல் எல்லைகளில் ஜியோ ஃபென்சிங் வாகனம் செலுத்துகை தொடர்பிலான அனைத்து செயற்பாடுகளையும் கட்டுப்படுத்தும் ஒரு முறையாகும். மனித சாரதி சரியான முறையில் செயற்பட தவறும் சந்தர்ப்பங்களில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் தானியங்கி அடிப்படையிலே அவை தொழிற்படும். இந்த முறைமை ஓர் உண்மையான தானியங்கி சாரதிகளற்ற வாகன செலுத்துகை முறைமையாகவே குறிப்பிட முடியும். எனினும் இந்த செயன்முறையின் குறிப்பிட்ட சில தேவைகளுக்கு சாரதி ஒருவர் தேவைப்படுகின்றார். ஃபோர்ட் மற்றும் வோல்வோ போன்ற மோட்டார் வாகன உற்பத்தி நிறுவனங்கள் இந்த நான்காம் கட்ட தானியக்கி வாகனங்களை உற்பத்தி செய்வதற்கான முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளன. கட்டம் 5 பூரண தன்னியக்கம். தன்னியக்க வாகன செலுத்துகை முறைமையானது முழு நேரமும் எல்லா இடங்களிலும் செயற்படக்கூடியவையாகும். அனைத்து வகையான வாகன செலுத்துகை தொழிற்பாடுகளையும் சகல வீதிகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தானியங்கி அடிப்படையில் மேற்கொள்ளக்கூடிய பூரண தன்னியக்க நிலையாகும். பூரண தன்னியக்கி வாகனங்கள் எப்பொழுது சந்தைக்கு வரும் என்பது பற்றிய தகவல்கள் எந்த ஒரு நிறுவனமும் இதுவரையில் துல்லியமாக வெளியிடவில்லை.
இந்த பூரண தன்னியக்கி வாகனங்களில் நீங்கள் வாகனத்தில் ஏறி எதனையும் செய்ய தேவையில்லை. செல்லும் இடத்தை மட்டும் குறிப்பிட்டால் எஞ்சிய அனைத்தும் வாகன செலுத்துகை பணிகளையும் வாகனம் தானியங்கு அடிப்படையிலே மேற்கொள்ளும் தொழிற்பாட்டினையே இது குறிக்கின்றது. இந்த வாகனம் செலுத்தும் நேரத்தை பயன்படுத்தி அலுவலக மின்னஞ்சல்களை பார்வையிடவோ, கூட்டமொன்று ஆயத்தமாகவோ, தொலைபேசி அழைப்புகளை எடுக்கவோ அல்லது சிறிது நேரம் உறங்கவோ முடியும். டெஸ்லா தன்னியக்கி வாகனம் மற்றும் பூரண தன்னியக்க திறன்கள். வாகனம் செலுத்தும் போது பயணிகளின் வசதி, பாதுகாப்பு என்பனவற்றை உறுதி செய்யக்கூடிய வகையில் சாரதியற்ற வாகன செலுத்துகை முறைமை ஒன்றை அறிமுகம் செய்துள்ளதாக டெஸ்லா அறிவித்துள்ளது. டெஸ்லாவின் அனைத்து புதிய வாகனங்களிலும் 8 வெளிப்புற கேமராக்களும் மேம்படுத்தப்பட்ட காட்சிப்புல செயல்முறை அல்லது விஷுவல் புரோசஸிங் முறைமையையும் கொண்டமைந்துள்ளது. இந்த அம்சங்கள் மேலதிக பாதுகாப்பினை உறுதி செய்யும் நோக்கில் சேர்க்கப்பட்டுள்ளது. பூரண சுய வாகன ஓட்டுதல் இயலுமை, மேம்படுத்தப்பட்ட தன்னியக்கி ஆட்டோ பைலட் ஆகிய அனைத்து வகையான வடிவங்களிலும் காரின் நெறிப்படுத்தியிலே கைகளை வைத்த வண்ணம் ஏதேனும் தேவை ஏற்பட்டால் உடன் துலங்கும் வகையில் சாரதிகள் விழிப்புடன் இருப்பார்கள். இந்த அம்சங்கள் பல சுய வாகன ஓட்டுதல் திறனை மேம்படுத்தும் நோக்கிலே உருவாக்கப்பட்டவை என்ற போதிலும் தற்போது பயன்படுத்தப்படும் அம்சங்கள் வாகனத்தை தன்னியக்கமான வாகன செலுத்துகையாக மாற்றாது. சகல டெஸ்லா கார்களிலும் தன்னியக்கி கட்டமைப்பு கருவிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. எப்போது கார் உற்பத்தி செய்யப்பட்டு என்பதற்கு அமைய அவற்றின் அம்சங்கள் மாறுபடுகின்றன. தன்னியக்கி அம்சத்தை உள்ளடக்காத வாகனங்களுக்காக பூரணமான சுய வாகன ஓட்டுதல் மற்றும் மேம்படுத்தப்பட்ட தன்னியக்கி முறைமை ஆகிய அம்சங்களை உள்ளடக்கிய கருவி கட்டமைப்புகள் விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. டெஸ்லாவின் எந்த வாகனம் சுய ஓட்டுகை அம்சத்தை கொண்டது? துரதிருஷ்டவசமாக ஒன்றும் இல்லை என டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்க் குறிப்பிடுகின்றார். கட்டம் 5 அல்லது பூரண சுய வாகன ஓட்டுதல் வசதியுடைய வாகனங்கள் வெகு விரைவில் அறிமுகம் செய்ய முடியும் என்பதில் பூரண நம்பிக்கை உண்டு என அவர் கூறுகின்றார். தன்னியக்கி ஓட்டோ பைலட் கட்டமைப்பு காணப்பட்டாலும் அதனை இயக்குவதற்கு ஓர் சாரதி தேவை இன்றியமையாதது என்ற காரணத்தினால் டெஸ்லா ரக வாகனங்களை பூரண சுய ஓட்டுகை முறைமையை கொண்ட கார்களாக கருத முடியாது. இதனால் டெஸ்லாவின் தன்னியக்கி சுயமாக இயங்கும் வாகனம் என்ற வார்த்தை மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. தானியங்கி கட்டமைப்பினை கொண்ட வாகனங்களை செலுத்தும் போது சாரதிகள் ஸ்டேரிங்கில் கையை வைக்க தேவையில்லை, வாகனம் செலுத்த தேவையில்லை என கருதுகின்றனர். எனினும் உண்மையில் அது அவ்வாறில்லை. இதன் காரணமாகவே டெஸ்லா கார்கள் சுயமாக ஓடக்கூடியவை என்ற வார்த்தையை கொண்டமைந்த விளம்பரங்களை ஜெர்மனி தடை செய்வதாக அறிவித்திருந்தது.
எனினும் கடந்த ஏப்ரல் மாதம் முதல் ஐரோப்பிய மற்றும் மத்திய கிழக்கு சந்தைகளுக்காக தயாரிக்கப்பட்ட டெஸ்லா 3 மற்றும் டெஸ்லா வைரக வாகனங்களில் தன்னியக்கி மற்றும் அதனுடன் தொடர்புடைய கட்டமைப்புகள் காணப்படுகின்றன. இதற்காக அதிநவீன கேமரா மற்றும் நியூட்ரல் நெட்வொர்க் கட்டமைப்பு என்பன பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கேமரா கட்டமைப்பானது வாகனத்தின் சாரதிகளினாலே பார்க்க உணர முடியாத அளவிலே சுற்றுப்புறம் பற்றிய அனைத்து துல்லியமான தகவல்களையும் வழங்குகின்றது. அதிநவீன சக்தி வாய்ந்த கட்டமைப்பு மில்லி செகண்ட்களுக்கு ஒரு தடவை தகவல்களை உள்ளீடு செய்வதனால் வாகனம் ஓட்டுதல் பாதுகாப்பானது என்பதுடன் சாரதியின் அவசியம் மட்டுப்படுத்தப்படுகின்றது. தன்னியக்கி முறையை இயக்குவதற்கு முன்னதாக வாகனத்தின் சாரதி நெறிப்படுத்தி மீது எப்பொழுதும் கை வைத்திருப்பதனை உறுதி செய்ய வேண்டும் என்பதுடன் வாகன செலுத்துகையின் பொறுப்பினையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இன்றியமையாதது. தன்னியக்கி முறை செயற்படுத்தப்படும் பெரும் எண்ணிக்கையிலான ஒளி ஒலி வடிவிலான விழிப்பூட்டல்களை வழங்கிக் கொண்டிருக்கும். வாகனத்தின் ஸ்டேரிங்கை நீங்கள் உரிய முறையில் பிடிக்க தவறினால் சில தடவைகள் எச்சரிக்கை விடுவிக்கப்படும். அதனை நீங்கள் பொருட்படுத்தாவிட்டால் தன்னியக்கி முறைமையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத நிலை உருவாகும். எந்த ஒரு நேரத்திலும் இந்த தன்னியக்கி பொறிமுறையை சாரதியின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸ்டேரிங் மூலமாக நிறுத்தி பிரேக்கை அழுத்துதல் அல்லது வாகனத்தின் தானியங்கி கட்டுப்பாட்டை செயலிழக்க செய்வதன் மூலம் சாரதிகள் வாகனத்தின் பூரண கட்டுப்பாட்டை தம்வசப்படுத்திக் கொள்ள முடியும். தன்னியக்கி கட்டமைப்பின் வரையறைகள் எவை? தன்னியக்கி அல்லது தானியங்கு அடிப்படையிலே வாகன சுய ஓட்டுகையின் செயல்திறன்களில் சில காரணிகளின் தாக்கம் செலுத்துகின்றன. போதிய அளவு வெளிச்சமின்மை, அதிக வெளிச்சம், சகதி, பனி, அதிக அளவிலான வளைவுகள், உடைந்த பம்பர்கள் உள்ளிட்ட பல ஏதுக்களினாலே இவ்வாறு தானியங்கு அடிப்படையில் வாகன செலுத்துகை மேற்கொள்வது பாதிக்கப்படுகின்றது. தன்னியக்கி சாதனங்கள் தன்னியக்கி கட்டமைப்பிற்கு துல்லியமான தகவல்களை வழங்குவதனை உறுதி செய்வதற்கு கேமராக்கள் மற்றும் சென்சர்கள் என்பனவற்றை முடிந்த அளவு சுத்தமாகவும் பழுது மற்றும் தடைகள் இல்லாமலும் பேண வேண்டியது அவசியமானது. கேமராக்கள் மற்றும் சென்சர்களை மிருதுவான துணியொன்றிலே வெதுவெதுப்பான நீரிலே நனைத்து அவ்வப்போது துடைக்க வேண்டும். வீதியின் மோட்டார் போக்குவரத்து நெரிசல் நிலைமைகளை புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் வாகனத்தின் வேகத்தினை தன்னியங்கி கட்டமைப்பிலே காணப்படும் டிராஃபிக் ஏவே குரூஸ் கண்ட்ரோல் அம்சம் மாற்றியமைத்துக் கொள்கின்றது. ஓட்டோ ஸ்டியர் அம்சமானது பாதையின் எந்த லேனில் பயணம் செய்கிறது என்பதற்கு ஏற்ற வகையில் வாகனத்தினை நெறிப்படுத்தி கட்டுப்படுத்துகின்றது. மறுபுறத்தில் மேம்படுத்தப்பட்ட தன்னியக்கி கட்டமைப்பானது ஒரே ஒரு முறை தொடுவதன் மூலம் லேன்களை மாற்றவும் வாகனத்தை பார்க் செய்யவும் உதவுகின்றது.
தன்னியக்கி கட்டமைப்பின் கட்டளைகளை சுமோன் என்ற அம்சமானது செயலி ஒன்றின் உதவியுடன் நெருக்கமான இடங்களிலே காரை உள்ளுழையச் செய்யவும் வெளியேற்றவும் பயன்படுகின்றது. ஸ்மார்ட் கட்டளை ஸ்மார்ட் சுமோன் அம்சமானது மிக நெருக்கமான சூழ்நிலைகளில் காரை தேடுவதற்கும் பார்க்கிங் இடங்களை கண்டறிவதற்கும் உதவுகின்றது. பூரண சுய வாகன ஓட்டுகை. தற்போதைய தன்னியக்கி, மேம்படுத்தப்பட்ட தன்னியக்கி மற்றும் பூரண சுய வாகன ஓட்டுகை என்பனவற்றிற்கு ஒரு சாரதியின் கட்டுப்படுத்தல் தேவைப்படுகின்றது. கட்டம் 4ஆம் மற்றும் 5ஆம் நிலைகளில் பூரண தன்னியக்கி முறைமை தற்போதைக்கு கிடையாது. பில்லியன் கணக்கான கிலோமீட்டர்கள் பயண அனுபவம், ஒழுங்குமுறை, அனுமதியை பெற்றுக்கொள்ளல் என்பன சில நாடுகளில் நீண்ட காலம் எடுக்கக்கூடும். அதன் பின்னர் பூரண சுய வாகன ஓட்டுகை சாத்தியமானதேயாகும். இவ்வாறு அனுமதி கிடைக்கப் பெற்றதும் கார்களுக்கு பல்வேறு கட்டங்களில் மென்பொருள் அப்டேட்டுகளை டெஸ்லா வெளியிடும். டெஸ்லாவின் எந்த ரக வாகனம் நீண்ட தூர வரம்பை கொண்டது? Tesla's dual motor Model S ரக வாகனங்கள் 646 கிலோமீட்டர் தூரம் வரையிலான வரம்பினை கொண்டது. இந்த வரம்பினை அடைவதற்கு வாகனத்தின் வேகம் மணிக்கு 112 கிலோமீட்டர் என்ற அளவிலே காணப்பட வேண்டும் என்பதுடன் அதனை சாரதி கண்காணிக்க வேண்டும். டெஸ்லா நிறுவனம் ஒரு வெற்றிகரமான இலத்திரனியல் கார் உற்பத்தி நிறுவனங்களில் ஒன்றாக திகழ்கின்றது என்றால் அது பிழையாகாது. அறிமுகம் செய்யும் ஒவ்வொரு புதிய மாடலிலும் வித்தியாசமான அம்சங்களை உள்ளடக்கி வருகின்றது. கட்டம் 5 அல்லது தன்னியக்க பூரண வாகன ஓட்டுகை அம்சத்தை கொண்ட கார்களை உற்பத்தி செய்யும் முதன்மையான நிறுவனங்களில் ஒன்றாக டெஸ்லா வரலாற்றில் இடம் பிடிக்கும் சாத்தியங்கள் வெகு அதிகமாக காணப்படுகின்றது. எது எவ்வாறாயினும் மனிதரின் பணிகளை இலகுபடுத்தும் நோக்கிலே தானியங்கு அடிப்படையில் வாகனங்கள் ஓட்டுவதற்கான முனைப்புகள் வெகுவாக வெற்றியளித்துள்ள போதிலும் மனிதரின் சமயோசித ஆற்றல், குறிப்பறிந்து செயற்படும் திறன் உள்ளிட்ட மனிதர்களுக்கே உரிய ஆற்றல்கள் இயலுமைகளுடன் எந்த தானியங்கு கருவி கட்டமைப்புகள் போட்டி போட்டு வெற்றி பெறுமா என்ற வினாவிற்கு காலத்தினால் மட்டுமே காத்திரமான பதிலை வழங்க முடியும். நன்றி.